இந்த ஹை ஃப்ளையிங் ஜாப்ஸ்ல இருக்கிற மிட் 30s early 40ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம், ஏன்னா இன்னைக்கெல்லாம் திடீர்னு ஹெல்த் ரிஸ்க் வேற, திடீர்னு யார் யாருக்கு எப்போ வேணா அட்டாக் வருது. ஸோ டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா, எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் அட்லீஸ்ட் 6 மந்த்ஸ்க்கான எக்ஸ்பென்சஸ் இருக்கா? ஸோ சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்னு மார்கன் ஹாஸ்லேயோட ஒரு புக்கு ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, உங்களுடைய வெல்த் அப்படிங்கிறது வெளியிலிருந்து ஒருத்தர் பார்க்கக்கூடிய விஷயங்களால எவாலுவேட் பண்றதாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற வேலை நாளைக்கு இருக்கலாம், இல்லாம போகலாம். இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஹெல்த் நாளைக்கு இருக்கலாம், இல்லாம போகலாம். இது ஒரு 6 மந்த்ஸ்க்கான எக்ஸ்பென்சஸை எமர்ஜென்சி ஃபண்ட்ஸுங்கிற இதுல ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயோ ஒரு எஃப்டியாவோ அவங்க வச்சிருந்தாதான் பெஸ்ட்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த 4 விஷயங்களை நம்ம கவர் பண்ணலன்னா நான் ஒரு ஹை ஏர்னரா இருந்தாலும் கூட நான் ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்கா இல்லையா?
கண்டிப்பாக இல்லை.
வணக்கம் சார். யூஸ்வலாக இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றி பேசும்போது எனக்கு சம்பளம் குறைவாக தான் இருக்குது, என்னால் மேனேஜ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்காக நம்ம நிறைய இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். ஆனால் இன்னும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் அவங்க கிட்ட ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் கூட சம்பளம் இருக்கும், ஆனாலும் இந்த மந்த் எண்ட் ஆனால் எனக்கு பணம் நிற்கலை, கையில் இருந்ததெல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற அந்த கிரைசிஸை ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ ஹை இன்கம் இருந்தாலும் கூட ஏன் சரியாக மேனேஜ் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்க சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒவ்வொரு டே டு டே லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு வெஸ்டர்ன் வேர்ல்டோட ஆதிக்கம் நமக்கு வந்திருக்கோ, ஒரு பீட்சா அவுட்லெட்ஸு இல்லை மெக்டொனால்ட்ஸ் இல்லை நெட்ஃப்ளிக்ஸ் சேனல்ஸ், அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ் மாதிரியான கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் அமெரிக்கன் வந்து இயர்லி இன்கமோட 1% தான் சேவ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு காமன் ட்ரெண்ட் அங்கே. அது வந்து நீங்கள் 1% தான் நீங்கள் சேவ் பண்ணுறீங்களா அப்படின்னு அங்கே போய் யார்ட்டையா கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமாவே இருக்காது. அதனால தான் திடுதிடுப்புன்னு யாருக்காவது வேலை போச்சுன்னா அவங்க எப்போதுமே இந்த கைக்கும் வாய்க்கும் இருக்கிறதா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஹேண்ட் டு மவுத் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க அவங்க. ஏகப்பட்ட கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கும், கேட்ஜெட்ஸ் நிறைய வாங்கி வச்சுருப்பாங்க, பொருட்கள் வந்து தன்னுடைய வசதிக்கு மீறி ஆனால் இதுக்கும் வாங்குவாங்க. $2000 சம்பாதிக்கிற ஒருத்தர் வந்து $1200க்கு டிஜிட்டல் கேமராலாம் வாங்கக்கூடிய ஒரு மார்க்கெட் தான் யூஎஸ். ஸோ பேசிக்லி சேவிங் மனப்பான்மைங்கிறது அங்கே ரொம்ப கம்மி. ஸோ இப்போ எப்படி மற்ற விஷயங்களில் ஒரு வெஸ்டர்ன் ஆதிக்கம் வருதோ அதை மாதிரி ஸ்லோவாக இந்தியாலையும் இந்த இது வந்து ரொம்பவே பெனிட்ரேட் ஆகி இந்த வெஸ்டர்ன் ஆதிக்கம் வருது. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ யூஎஸ் மாதிரி இருக்கிறதுக்கும் இந்தியாவுக்கும் நடுப்பட்ட ஒரு கண்ட்ரி பார்த்தீங்கன்னா துபாய். இப்போ நான் பர்சனலாக துபாயில் ஒரு 16 இயர்ஸ் வேலை பார்த்துருக்கேன். நீங்கள் 2000 2005 அந்த ரேஞ்சிலலாம் துபாயிலிருந்து இல்லை 90s early 90s late 90ஸ்ல இருந்தால் இங்கேருந்து பணம் சேமிக்கிறதுக்காக தான் துபாய்க்கு போவாங்க. பட் இப்போ நீங்கள் ஒரு ரீசெண்டாக லாஸ்ட் 4 or 5 6 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கே சம்பாதிக்கிறது எல்லாமே அங்கேயே செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாகும். லைஃப் ஸ்டைல் இன்க்ரீஸ் பண்ணி கார் ஆகட்டும், இல்லை 2 ஃபோன் ஆகட்டும், இல்லை 2 கார் ஆகட்டும், இதை மாதிரி இந்த லைஃப் ஸ்டைல் இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிறது it's more of ஒரு வெஸ்டர்னைஸ்டு லிவிங் தான். அதாவது இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கிறோம், லிவ் ஃபார் டுடே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்டு கூட வச்சுக்காத அளவுக்கு நம்ம வந்து இது ஒரு ஹையாக ஒரு இஎம்ஐ ட்ரிவனோ இல்லை ஒரு கிரெடிட் கார்டு ட்ரிவனோ ஒரு லைஃப் ஸ்டைல், இதை வந்து வெஸ்டர்ன் ஆதிக்கம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பிராண்ட் பண்ணி சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுடைய யூஷுவல் சோஷியல் செட்டப் பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய நம்ம அப்பா அம்மா, அவங்களோட அப்பா அம்மாலாம் சேவிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ அது வேறு விஷயம், அந்த காலத்தில் அந்த அளவுக்குலாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடையாது. பட் சேவிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அந்த மனப்பான்மை ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. இப்போ நானே என்னுடைய பசங்களுக்கு நேத்தி பாடம் எடுத்துட்டு இருந்தது என்னன்னா, பயங்கரமாக செலவழிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வெளியூரில் படிக்கிறாங்க. அந்த பணத்துடைய அருமை இப்போ நம்ம யூபிஐ அப்படிங்கிறதுனால ட்ராக் பண்ண முடியுது எவ்வளோ பணம் அனுப்புகிறோன்னு. பட் இது ஸ்லோவாக ஹை ஸ்பெண்டிங்கிறது ஒரு சோஷியல் ஹேபிட்டாக மாறிக்கிட்டு இருக்கு நம்ம ஊரில், because of the western. இதுதான் we could say இதுக்கு.
வெஸ்டர்ன் கல்ச்சரோட இம்பாக்ட் வந்து நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் எனக்கு நான் கஷ்டப்பட்டு வளர்ந்துருப்பேன், படிச்சிருப்பேன், இப்போ ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கேன், நல்ல சேலரி வாங்குறேன் அப்படிங்கும்போது நான் இதை என்ஜாய் பண்ணக்கூடாதா, இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாருக்குமே இருக்குது. இதை ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது சார்?
இதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுல தான் பிரேக்கிங் the ice அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஸ்லோவாக ஸ்லோவாக நம்ம நிறைய பில்டப் பண்ணிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்ந்தீங்க, சின்ன ஊரில் படிச்சீங்க, இன்றைக்கி நல்லா படித்து ஒரு பெரிய வேலையில் வந்து நிறையா சம்பாதிக்கிறீங்கன்னா ஆல் ஃபைன். உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய மாத எக்ஸ்பென்ஸ் எவ்வளவோ அது இன்டூ 6 டைம்ஸ் எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் இருக்காங்கிறது தான் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நீங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வேலை நாளைக்கு இருக்கலாம், இல்லாமல் போகலாம். இன்றைக்கி நமக்கு இருக்கிற ஹெல்த்து நாளைக்கு இருக்கலாம், இல்லாமல் போகலாம். இது ஒரு பேச்சுலராக இருக்கட்டும், இல்லை ஒரு சிங்கிள் ஃபேமிலியில் வந்து வித்தவுட் கிட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒன் கிட்டாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு 6 மந்த்ஸ்க்கான எக்ஸ்பென்சஸை எமர்ஜென்சி ஃபண்ட்ஸுங்கிற இதில் ஒரு பேங்க் அக்கௌண்ட்லேயோ ஒரு எஃப்டியாவோ அவங்க வச்சுருந்தா தான் பெஸ்ட்டு. ஸோ இந்த எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் ஃபஸ்ட்டு இருக்கா அப்படின்னு அவங்க அவங்களே கேட்டுக்கிட்டோம். அப்படி எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் அவங்க வச்சுருந்தாங்கன்னா, சரி ஹை லைஃப் ஸ்டைல் நான் வாழ்கிறேன், நான் கஷ்டப்பட்டிருக்கேன், இது பண்ணியிருக்கேன்னா எவ்வளோ வருஷம் இப்படியே இருந்துருவாங்க? ஸோ சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்னு மார்கன் ஹாஸ்லேயோட ஒரு புக்கு, அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ்லேயே அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, உங்களுடைய வெல்த்து அப்படிங்கிறது வெளியிலேருந்து ஒருத்தர் பார்க்கக்கூடிய விஷயங்களால் எவாலுவேட் பண்ணுறதாகவே இருக்கக்கூடாது. Which means what? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய படோடாபமான காரனாலேயோ, இல்லை நீங்கள் போடுற பெரிய ட்ரெஸ்ஸுனாலேயோ, இல்லை ஷூனாலேயோ, ஒரு கண்ணாடினாலேயோ உங்கள் வெல்த்து ஒருத்தனை அனலைஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணால், தென் நீங்கள் ஆக்சுவலாக கரெக்டான ஒரு வெல்த் ஃபார்மில் போகல அக்யூமுலேஷனில். நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்காக யாரும் இப்போ பட்னி இருக்கணும்னு சொல்லலை. Which is why first emergency funds அப்படிங்கிற ஒரு சேவிங், அந்த எமர்ஜென்சி ஃபண்ட்ஸை அக்யூமுலேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டாலே அந்த சேவிங்கிற ஒரு டெண்டன்சி ஸ்டார்ட் ஆகும்.
அதுலேருந்து மெதுவாக மெதுவாக பில்டப் பண்ணுறது தான். ஸோ இவங்க யாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஹை ஃப்ளையிங் ஜாப்ஸில் இருக்கிற மிட் 30s early 40s இருக்கிறவங்கெல்லாம், ஏன்னா இன்றைக்கெல்லாம் திடீர்னு ஹெல்த் ரிஸ்க் வேறு, திடீர்னு யார் யாருக்கு எப்போ வேணால் அட்டாக் வருது. ஸோ டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா, எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ் அட்லீஸ்ட் 6 மந்த்ஸ்க்கான எக்ஸ்பென்சஸ் இருக்கா, சரி அதுக்கப்புறம் நீங்கள் வாழுங்க உங்களோட லைஃப்பை, ஹை ஃப்ளையிங் லைஃப் ஸ்டைல் வாழலாம். இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் பண்ணுற சமயத்திலேயே உங்களுக்கு சேவிங்கை நோக்கி ஆட்டோமேட்டிக்காக ஒரு இன்ஹெரண்ட்டாக ஒரு மனப்பான்மை போகும். That is the hope that இந்த மூணாவது நீங்கள் வச்சுக்கோங்க, அதுலேருந்து உங்களோட இது ஸ்டார்ட் ஆகும் சேவிங் மனப்பான்மை.
ஓகே, எமர்ஜென்சி ஃபண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி பில்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. பட் டிஃபால்ட்டாக இதெல்லாம் ஒருத்தவங்க பண்ணிட்டாலும் கூட அடுத்தடுத்து ப்ரொமோஷன் கிடைக்கும் போதோ இல்லை ஹைக் கிடைக்கும் போதோ அந்த எக்ஸஸாக வர பணத்தை வந்து ஃபுல்லாகவே ஸ்பெண்டிங்க்கு செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறோம். அதை எப்படி நம்ம ஸ்ட்ரீம் லைன் பண்ணணும், அதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கோ இல்லை நம்மளோட ஸ்பெண்டிங்காகவோ எப்படி நம்ம பிரிக்கலாம்?
இதை ரெண்டு விதமாக பார்க்கலாமா. ஒன்று என்னென்னா, இப்போது 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவர் ஒருத்தர் வந்து மாதம் 50,000 ரூபா செலவு பண்ணுறாரு அப்படின்னாக்க அதை 50,000 into 6 months 3 lakhs அவரோட எமர்ஜென்சி ஃபண்ட் ரெக்குயர்மெண்ட். அதுவே இவங்களோட ஹவுஸ் ஹோல்டில் அவருக்கு ஒரு புது வேலை கிடச்சிருச்சு, அவங்க ஒய்ஃபுக்கும் ஒரு புது வேலை கிடைச்சதுனால இந்த 1 lakh income வந்து 2 lakhs ஆயிடுது. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இப்போ மாதத்துக்கு 1.25 lakhs இல்லை 1 lakh செலவு பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட எமர்ஜென்சி ஃபண்டோட requirement will also increase from 3 lakhs to 6 lakhs. இது ஃபஸ்ட்டு. எமர்ஜென்சி ஃபண்டோட ஆங்கிளில் மட்டும் பார்த்தோம்னா 6 மாதத்துக்கான என்னுடைய மாதாந்திர செலவு எனக்கு என்னைக்கா இருந்தாலும் எமர்ஜென்சி ஃபண்ட்ஸில் லிக்விட் பேலன்ஸாக இருக்கிறதுங்கிறது மோஸ்ட் அட்வைசபிள். செகண்ட், எமர்ஜென்சி ஃபண்டும் நான் சேர்த்துட்டேன், என்கிட்ட டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்குது, என்கிட்ட ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குது, அதனால் சேவிங்கில் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10% 15% saving as a percentage of income அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற சமயத்தில் 10% உங்கள் சேவிங்க்கு நீங்கள் ஒதுக்குறீங்கன்னா 10,000 ரூபா. 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிற சமயத்தில் 10% ஒதுக்கிங்கன்னா 15,000 ரூபா. இந்த பர்சன்டேஜை நீங்கள் கேப்சர் பண்ணீங்கன்னா உங்களோட சேவிங்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் இது பண்ணுறதில்ல. நம்ம முதல்ல நம்ம வந்து இன்டர்வியூலேயே நான் சொல்லியிருந்த விஷயம் என்னென்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸே ரியல் லைஃப்பில் பார்க்குறது என்னென்னா, அவங்க ஒரு மாதம் 20,000 ரூபா 15,000 ரூபா சேவ் பண்ண ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. இன்னிலேருந்து 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு ஏர்னிங் கெப்பாசிட்டியை வச்சு இன்றைக்குமே அதே நிலைமையில தான் இருப்பாங்க. அவங்க மைண்டில் என்ன ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, நான் மாதம் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு. பட் அதை தாண்டி வரக்கூடிய ஏகப்பட்ட ப்ரமோஷன்ஸ் ஆர் இன்கம் இன்க்ரீஸ் எல்லாத்தையுமே ஒரு எக்ஸ்பென்ஸ்லேயே போட்டுறாங்க. அதுவும் எந்த மாதிரியான எக்ஸ்பென்ஸ், டெப்ரிஷியேட்டிங். ஒரு ஃபோனு, ஆப்பிள் ஃபோன் லான்ச் பண்ணலாம், $1 ட்ரில்லியன் கம்பெனி அவங்க ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க ஃபோன் லான்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லை கார் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லை வீட்டில் புது கேட்ஜெட்ஸ் வாங்கிட்டே இருக்கணுங்கிற சமயத்தில் உங்கள் சேவிங் பர்சன்டேஜில் நீங்கள் ஒரு 10% மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்கம் ஏற ஏற அந்த 10%க்கான அமௌண்ட்டும் ஏறும் இல்லையா? அது மாதிரி சேவிங்ஸ் பர்சன்டேஜை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறது ஒரு வழி. எமர்ஜென்சி ஃபண்டு நீங்கள் என்றைக்கா இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய எக்ஸ்பென்ஸோடைய 6 மந்த்ஸுக்கான ஈக்குவலண்ட் அமௌண்ட் உங்கள்கிட்ட இருக்கிறது ஒரு வழி.
And non negotiable term insurance and health insurance. இந்த மாதிரி term insurance, health insurance, emergency fund, saving as a percentage of total income. 10%, 15%, 20% அதெல்லாம் ரொம்ப இண்டிவிஜுவலான விஷயம். ஒருத்தர் சொல்லுவார் எனக்கு 20% சேவ் பண்ணால் தான் கரெக்டாக முடியும், 10%. ஸோ அவங்க பர்சன்டேஜ் அவங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த நாலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் ஹை ஏர்னர்ஸாக இருந்தாலும், as long as நீங்கள் சேலரிடாக இருக்கட்டும் சரி, இல்லை நான் ஒரு சின்னதாக பிஸ்னஸ் வச்சுருக்கேன் சார், நான் ஒரு ஏஷியன் பெயிண்ட்ஸ் டீலர் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீலர்ஷிப்லேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த நாலு ஆஸ்பெக்டையும் கவர் பண்ணிக்கிட்டு இது பண்ணாங்கன்னா என்றைக்கா இருந்தாலும் சேஃப் அவங்களுக்கு.
ஓகே. அப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த 4 விஷயங்களை நம்ம கவர் பண்ணலனா நான் ஒரு ஹை ஏர்னரா இருந்தாலும் கூட நான் ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங்கா இல்லையா?
கண்டிப்பாக இல்லை. இப்போ நான் ஒரு உதாரணம், ரியல் லைஃப் எக்ஸாம்பிள், இன்னிலேருந்து ஒரு 6 months முன்னாடி என்னோட ஸ்கூல் மேட் ஒருத்தர், நாங்கள் மதுரையில் படித்தோம் ஸ்கூலில், அவர் இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கராக இருக்கார் பாம்பேயில்.
ஓகே.
திடீர்னு ஒரு சண்டே ஈவினிங் ஒரு 8 o'clock அவன் என்னை கால் பண்ணி எனக்கு ஒரு 2 lakhs வேணும் அப்படின்னு கேட்டான். ஸோ எனக்கு புரியவே இல்லை ஃபஸ்ட்டு. ஏன்னா அவன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர், அவனோட சேலரியே 60-65 lakhs per annum அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு ஹை ப்ரொஃபைல் ஜாபில் பாம்பேயில் பயங்கரமான ஃப்ளாட்டில் இருக்கான். ஸோ நான் கேட்டேன் அவன்கிட்ட, என்னப்பா நீ 2 லட்ச ரூபா கேட்குறியே, பட்டு நான் தான் உன்கிட்ட பணம் கேட்குற நிலைமையில நாங்கள் நிறைய பேர் இருக்கோம், நீங்கள் ஏன் என்கிட்டப்பா ஏன் எங்கள்கிட்ட ஏன்ப்பா கேட்குற அப்படின்னு. அதுக்கு அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அவர் இருந்த வேலையில் அவருடைய இமீடியட் பாஸுடைய ஏதோ ஒரு ஆர்கியூமெண்ட்ல மன வேற்றுப்பாடில் வேலையே ரிசைன் பண்ணிட்டார் ஒரு ஃப்ளோவில். Okay, he did not have investment banker, financial literacy ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்னா இந்த வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் மாதிரியான இதுக்கு அட்வைஸ் பண்ணுறவங்க, எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ண வேண்டான்னு. அவர்கிட்ட எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லை. எமர்ஜென்சி ஃபண்டு நம்ம இப்போ சொல்கிற மாதிரி ஒரு 6 மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லை. மாதத்துக்கு எவ்வளவோ 1 லட்ச ரூபாயோ 1.25 லட்ச ரூபாயோ இருக்கிற ஃப்ளாட்டு, 2 காரு, டிரைவரு, மெய்டு, பெரிய ஸ்கூலில் பசங்க படிக்கிறாங்க, எமர்ஜென்சி ஃபண்ட் சுத்தமாக இல்லை. அடுத்த வேலை கிடைச்சி அதில் செட்டில் ஆகிற வரைக்கும் கூட அந்த ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பென்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையில் இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இது ஃபினான்ஷியல் லிட்ரஸி வேறு, ஜென்ரல் லிட்ரஸி வேறு. இப்போ நம்ம எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் ஃபினான்ஷியல் லிட்ரஸிங்கிறது ஆக்சுவலாக என்னைய பொறுத்த மட்டும் ஸ்கூல்லேருந்தே இதை கொண்டு வரணும். டைம் வேல்யூ ஆஃப் மணினா என்ன, சேவிங்னா என்ன, பர்சன்டேஜ்னா என்ன, எமர்ஜென்சி ஃபண்ட்னா என்னங்கிற மாதிரியான ஆங்கிள் ஸ்கூல்லேருந்து கொண்டு வந்தால் தான் நம்ம சின்ன வயசுலேயே அதை விதை போட முடியும். ஏன்னா லிட்ரஸின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறது எவ்வளவோ பேர் இந்த சாஃப்ட்வேர் லைன்லலாம் டெக்னாலஜி இதுலலாம் இருப்பாங்க, அவங்களாம் லிட்ரேட்ஸ் தான். பட் ஃபினான்ஷியல் லிட்ரஸிங்கிறது அவங்களுக்கு பெருசாக இருக்காது. ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய சம்பளத்தில் இருந்தாலும் term insurance, medical insurance, emergency fund and saving as a percentage, இந்த 4 விஷயம் இல்லைன்னா நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் ரிஸ்கில் தான் இருக்கீங்க.
ஓகே, இன்சூரன்ஸ் ஓகே, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். எமர்ஜென்சி ஃபண்டும் நீங்கள் தொடர்ந்து பேசிட்டே தான் இருக்கீங்க. இதை தாண்டி ஒரு ஹை ஏர்னராக இருக்காங்க அப்படின்னா ஃபியூச்சருக்கு அவங்கள சீக்கிரமே ரிட்டையர் ஆகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும், அதுக்கு எப்படி அந்த பணத்தை அவங்க ஒர்க் பண்ண வைக்கணும் சார்?
பணத்தை ஒர்க் பண்ண வைக்கிறதுங்கிறது இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டிவ் இன்கம் பேசிவ் இன்கம்னு எல்லாருமே சொல்லுவாங்க, ரொம்ப பிரசித்தமாயிட்டு இருக்கு. ஆக்டிவ் இன்கம்னா நம்ம டெய்லி வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போய் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு அது ஆக்டிவ் இன்கம், நம்ம ஆக்டிவாக இருக்கிற சமயத்தில். பேசிவ்னா நம்ம அந்த இடத்துல இருக்கவே இருக்கிறது இல்லை, இல்லை அந்த பணம் வரத்துக்காக நம்ம சைட்லேருந்து எந்த ஒரு டைரக்ட் உழைப்பும் டே டு டே பேசிஸில் இல்லாமல் இருக்கிறது தான் நம்ம பேசிவ் இன்கம்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த பேசிவ் இன்கம் எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் இது.
Okay
இதில் சில பேருக்கு எனக்கு ஈக்விட்டிஸ்லாம் புரியவே இல்லை சார், நான் ரியல் எஸ்டேட்னாலும் இப்போ அதுக்குமே ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படிங்கிற மாதிரியா அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலையும் வந்துருச்சு. ஸோ that large commercial காம்ப்ளெக்ஸஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வர வாடகையில் ஒரு income, that is also passive income. அவங்களுக்கு கேஷ் ஃப்ளோவாக வருஷத்துக்கு எனக்கு இந்தந்த அமௌண்ட் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனால் தான் எனக்கு சேஃப்னு நினைக்கிறவங்க இன்னும் எவ்வளவோ பேர் இருப்பாங்க. ஃபினான்ஷியலி லிட்ரஸி ரொம்ப ஜாஸ்தி இல்லாட்டாலும் ஓரளவுக்கு இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்ஸ் மேலேயோ ஈக்விட்டிஸ் அசட் கிளாஸஸ் மேலேயோ பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். எப்போ வேணால் கிராஷ் ஆகும் இதாகும்னு. பட் அந்த வந்து ஒரு லாங் டேர்மில் இன்னிலேருந்து 10 வருஷம் 15 வருஷத்துக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கு அந்த பயம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் எல்லாருக்கும் அப்படி இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த REIT அதே மாதிரி வெறும் எஃப்டியில் போட்டு வைக்கிறதுங்கிறது பெருசாக வந்து ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் கிடையாது. பட் அதையும் தாண்டி ரெகுலராக இன்கம் வரத்துக்கு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அந்த REITலையும் உங்களோட NAV net asset value கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ப்ராப்பர்ட்டியில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ அதுலேருந்து கூடுறதுக்கு. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் திங் என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிற அந்த பிரேக்கிங் the ice அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க வேண்டிய விஷயம்.
okay
நம்ம எமர்ஜென்சி ஃபண்டு போடுறச்சே சேவிங் மனப்பான்மை ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகுது. சேவிங் பர்சன்டேஜும் வெறும் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்கிட்டா மட்டும் அது பத்தாது. ஸோ அந்த REITங்கிற மாதிரியா உங்களுக்கு புரியற ரியல் எஸ்டேட் அசட், ஏன்னா எல்லாருக்குமே ரியல் எஸ்டேட் புரியும். ரியல் எஸ்டேட் நம்ம கண்ணால் பார்க்குறது வாடகை வரக்கூடிய விஷயங்கிறதுனால எல்லாருக்குமே ரியல் எஸ்டேட் புரியும். ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டில் கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க சேவ் பண்ணுறதுல ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பித்தாங்கன்னா தென் அவங்களுக்கே அதில் ஒரு டேஸ்ட் வரும், புரிதல் வரும், படிப்பாங்க. பணம் எப்போ போட்டோமோ அதுவே மெதுவாக டெவலப் ஆகி பெரிய விஷயங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்.
ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட், சேவிங், இன்சூரன்ஸ் இதெல்லாம் பேசணும். இன்னொரு சைடு இந்த இஎம்ஐ, ஹை ஏர்னர்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இஎம்ஐயும் சீக்கிரமாக சாங்ஷன் ஆகிறதா பார்க்குறோம். ஸோ ரொம்ப இஎம்ஐ ட்ராப்குள்ளே போய் இந்த செக்மெண்ட்ல இருக்கிறவங்க மாட்டிக்கிறாங்களா?
கண்டிப்பாக. அதாவது இப்போ ரொம்ப ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீ இஎம்ஐ அப்ரூவல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஹை ஏர்னர்ஸ்க்கெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்க போகிறோம்னு இயர் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்களோட ஐடி பேப்பர், சேலரி கிரெடிட்லாம் வச்சு, சார் உங்களுக்கு ஒரு 2 crore 2.5 CR வரைக்கும் நாங்கள் இஎம்ஐ ப்ரீ அப்ரூவலில் கொடுத்துட்றோம், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் ஃபைனலைஸ் பண்ணிட்டு வாங்க, சாங்ஷன் பண்ணி டிஸ்பர்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
இப்போது நம்ம சிட்டிக்குள்ளே, இப்போ நம்ம டி நகரில் இருக்குது நம்ம ஆஃபீஸு, என்னுடைய வீடு ஆரியபுரத்தில் இருக்குது. இப்போலாம் ஒரு சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சதுரடிலாம் 25லேருந்து 30,000 ரூபாங்கிறது ரொம்ப காமனாக இருக்குது. அண்ட் யாருமே 1000 அந்த மாதிரியான ஏரியாஸ்லலாம் 1000 சதுரடிலாம் கட்டுறதே கிடையாது. 1500 சதுரடியில் தான் மினிமமே ஆரம்பிக்குது. ஸோ 1500 சதுரடி உங்களுக்கு 25லேருந்து 30,000 ரூபான்னா அந்த ஃப்ளாட்டே கிட்டத்தட்ட 4-4.5 கோடி ரூபா ஆகிடும். ஸோ இதை மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறவங்க சிட்டிக்குள்ளே ஃப்ளாட் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த பாப்புலேஷன் இன்க்ரீஸ் இருக்கு. நீங்கள் சிட்டியை தாண்டி தாம்பரம், பல்லாவரம் அந்த மாதிரியான ஏரியாலேயே கூட இப்போல்லாம் ரேட்ஸ் ஜாஸ்தியாகி நீங்கள் சென்னையில் ஒரு ரீச்சபிள் ஏரியாவில் இருக்கணும்னா ஒரு 1 CRக்கு கீழே வீடு வாங்குறதுங்கிறது, ஃப்ளாட் வாங்குறதுங்கிறது ரொம்ப கடினமாயிட்டு இருக்கு இல்லையா? இல்லைன்னா ரொம்பவே வெளியில் போகிற மாதிரி இருக்கும். பட் ஆஃபீஸ் ஒர்க் அந்த மாதிரி கம்யூட்டிங் இதுக்கு ப்ராப்ளம் ஆகும். ஸோ 1 CR அப்படி ஒருத்தர் வாங்கணும் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட எவ்வளோதான் கம்மியான இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ மாறிக்கிட்டு இருந்தாலும் 80,000 to 90,000 rupees for 15 year loan டிப்பிக்கலாக 15 to 20 இயர்ஸ்னால் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இந்த மாதிரியான தொகை உங்களுக்கு இஎம்ஐயில் போகுது அப்படின்னாக்க, திரும்பி நான் ஏன் ஹோம் அப்படிங்கிற எடுத்தோம்னா நம்ம இஎம்ஐனா ஹை டிக்கெட் சைஸ் இஎம்ஐங்கிறது வீடு தான். இப்போ இதையும் தாண்டி சில பேர் நான் 40 லட்ச ரூபாய்க்கு ஆடி வாங்கிக்கிறேன், 50 லட்ச ரூபாய்க்கு ஆடி வாங்கிக்கிறேன், அந்த மாதிரி கேட்டகரி. நம்ம எப்படியா இருந்தாலும் வீடு வாங்குறதுங்கிறது பெருசாக என்னைக்கு இது இல்லை, 15 வருஷம் லோன் போகும், 7 வருஷத்தில் ஹை டிக்கெட் சைஸ் கார் வாங்கிக்கிறேன்னு நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். வீடு வந்து வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க, பட் ஒரு Q3 Q5 அந்த மாதிரி ஆடியில் டிரைவ் பண்ணுற அந்த மனப்பான்மையும் இருக்குது. ஏன்னா இன்னி தேதிக்கு மார்க்கெட்டில் இந்த லோன் ப்ராடக்ட்ஸோட ஆக்சஸ் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்ட் ஆகிட்டு இருக்கு. பட் இது எல்லாமே செல்ஃப் டிசிப்ளின் உடைய இதுதான். நீங்கள் கிரெடிட் கார்டு ஆகட்டும் இல்லை இஎம்ஐ ஆகட்டும், அவங்களுடைய வேலை அதை விற்கிறது, உங்களுடைய வேலை உங்களுக்கு அது தேவையா இல்லையா அப்படிங்கிற அனாலிசிஸ் வேணும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு செல்ஃப் எவாலுவேஷன் இல்லைன்னா இன்னி தேதிக்கு இன்னிலேருந்து 10 வருஷம் முன்னாடி ஒரு லோனுக்கோ ஒரு அப்ரூவலுக்கோ நான் எவ்வளவு கஷ்டப்படணுமோ அதில் 10% கூட இன்றைக்கி நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே டிஜிட்டல் பேங்கிங்காக மாறிடுச்சு, கிளிக் ஆஃப் the பட்டனில் எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஸோ அது வெஹிக்கிள் லோன் ஆகட்டும், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய BMW ஆடி ஷோரூம்ஸ்லாம் சர்டிஃபைட் செகண்ட் ஹேண்ட் பர்ச்சேஸ் கார்ஸும் இருக்குது. அதுக்குமே ஃபினான்ஸ் பண்ணுறாங்க, இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க. முன்னாடி இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக இருந்தது கிடையாது. அகெயின் வெஸ்டர்ன் யூஎஸில் துபாயிலலாம் இது ரொம்ப காமன். ஸோ இந்த மாதிரி ஹை டிக்கெட் சைஸ் கார்ஸ் எல்லாம் சர்டிஃபைட் கார்ஸாக இருக்கிறப்போ வெறும் 30,000 கிலோமீட்டர் ஓடின காரு அப்படின்னா ஒரு 1/3 ப்ரைஸு. புதுசாக நீங்கள் ஷோரூம்லேருந்து எக்ஸ் ஷோரூம்லேருந்து எடுத்தால் 52 லட்ச ரூபா இருக்கக்கூடிய காரு எனக்கு 28 லட்ச ரூபாவில் கிடைக்கிது, 26 லட்ச ரூபாவில் கிடைக்குதுங்கிறப்போ நம்ம தான் அந்த 26 லட்ச ரூபாய்க்கு இஎம்ஐ கட்டுறோங்கிறத ஃபீலிங் பின்னாடி போயிட்டு 52 லட்ச ரூபா காரு எனக்கு ரொம்பவே சர்டிஃபைடாக 26 லட்ச ரூபாவில் கிடைக்கிது அப்படிங்கிற மனப்பான்மை ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பல்சிவ் பர்ச்சேசஸ் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இம்பல்சிவ்னா நமக்கு அந்த மொமெண்ட்ல ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரியான விஷயம்.
ஃபோன் இல்லைன்னா ஆப்பிள் எப்படி 1.75 லட்ச ரூபாய்க்கு ஃபோன் லான்ச் பண்ண முடியும்? ஆப்பிளோடைய ஃபோன்ஸ் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி கார்ஸ், சர்டிஃபைட் கார்ஸ் ஆகக்கூடியது ஆகட்டும். இப்போ நீங்களே அனாலிசிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கார்ஸை விட மிட் செக்மெண்ட் கார்ஸ், எஸ்யூவிஸ், ஸ்போர்ட் utility vehicle சொல்கிறாங்க இல்லையா, அந்த 20லேருந்து 25 லட்ச ரூபாயில் இருக்கிற கார்ஸ், இவி வெஹிக்கிள்ஸ், இதெல்லாம் ஜாஸ்தி விற்பனை ஆகுது. குட்டியாக இருக்கக்கூடிய i20, i10லாம் 8 லட்சம் 10 லட்சம்லாம் கம்மியாயிடுச்சு விற்பனை, இது ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த இம்பல்சிவ் பர்ச்சேசஸ், வெக்கேஷன், கேட்ஜெட்ஸ், இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் எல்லாமே பை now பே லேட்டர்ன்றாங்க.
Okay
convert to smart EMI, நீங்கள் ஒரு பட்டனை கிளிக் பண்ணால் போதும் கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்டில் போய். ஸோ இது எல்லாமே ஒரு அக்யூமுலேட் ஆகி ஆஸ் லாங் அஸ் உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் லெவலில் ஒரு டிசிப்ளின் இதில் இல்லைன்னா ரொம்பவே கடினம் அது.
ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியல் லிட்ரஸியை வந்து ஒரு இஷ்யூவாக பார்த்தோம். இப்போ இம்பல்சிவ் பர்ச்சேஸும் நிறைய இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டுத்தையும் நம்ம வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு ஹை ஏர்னராக இருக்கிறவங்க ஆப்வியஸாக சொசைட்டியில் நல்லா படித்து ஒரு நல்ல டெசிக்னேஷனில் இருக்கவங்களா தான் இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு அவங்களோட ஃபினான்ஸ் கண்ட்ரோல் மேலே ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கா? இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் எடுத்துக்கிறதுலையோ இல்லை அவங்க அனலைஸ் பண்ணி பார்க்குறதுலையோ அவங்க ரொம்ப லத்தாஜிக்காக இருக்காங்களா?
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது இது ஆக்சுவலாக ரொம்ப நல்ல பாயிண்ட். ஏன்னா நம்ம நிறைய பேர் பார்க்குறப்போ, இப்போ நானே வந்து யாராவது ஒருத்தவங்களை போய் கிளைண்ட், அவங்க ஒரு ஹை ப்ரொஃபைல் கிளைண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னாக்க, எனக்கு இவன் என்ன புதுசாக சொல்லிட போகிறான் அப்படிங்கிற எண்ணம் தான் ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் அந்த ஐஸ் பிரேக் ஆகி அவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு லைஃப்பில் சக்ஸஸ்.
ம்.
ஏன்னா இப்போது நம்ம சொசைட்டியில் சக்ஸஸ்ங்கிறது finance is a big yardstick. நம்மள்ட்ட எவ்வளோ பணம் இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோமா இல்லையாங்கிறது தான் மெஷர்மெண்ட்டு. ஸோ அந்த ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் அந்த மாதிரியா நம்ம யாரையாவது பார்க்குறப்போ, உங்களுக்கு நாங்கள் எந்த விதத்துலையும் சளைச்சவங்க இல்லை, நாங்களும் அந்த அளவுக்கு வந்து ஒரு பேஷன்னால இது பண்ணுறோங்கிறத கம்யூனிகேட் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸோட சேலஞ்ச். அப்போ தான் அவங்க வந்து அந்த ஒரு சேம் பிளேனுக்கே வராங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு normal MFD, which is mutual fund distributor ஆகட்டும், இல்லை பேங்க்ஸ்லேருந்து வர ஆர்எம் ஆகட்டும். இப்போ பேங்க் எவ்வளோ பெரிய பேங்காக இருக்கட்டும், ப்ரைவேட் பேங்க்ஸில் ஆக்சிஸ், HDFC எவ்வளோ பெரிய பேங்க்ஸ் இருக்குது, பட் வர ஆர்எம் அப்படிங்கிறவர் பாவம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயி தானே. ஸோ இவங்களுக்கு வந்து இவர் எனக்கு என்ன புதுசாக சொல்லிட போறாரு, நான் என்னோட கம்பெனியில் விபி, ஒரு சீனியர் விபி, எனக்கு கீழே ஒரு 50 பேர் 100 பேர் டீம் இருக்காங்க, இவர் யாருக்கோ ரிப்போர்ட் பண்ணுவார், அந்த ஒரு எண்ணம் தான் எப்போதுமே மேலோங்கி இருக்கும்.
ம்.
இது வந்து மறுக்க முடியாத உண்மை. எவ்வளோதான் எவ்வளோ பேர் இதை மறுத்து சொன்னாலும் இது வந்து இந்த டெண்டன்சி, இது ஹியூமன் டெண்டன்சி. ஸோ அதையும் தாண்டி நீங்கள் அவர் உங்களுக்கு ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கிறவர் வந்து உங்களுக்கு அவருக்கும் இருக்கக்கூடிய காம்படிஷன் இது இல்லை, பட் இது ஒரு ஃபினான்ஷியலாக உங்களை நீங்களே சேஃப் கார்ட் பண்ணிக்கிறதுக்கு, இல்லை நீங்கள் do it your self, நீங்கள் அந்த அளவுக்கு பெரிய கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம போனதை வாரம் பேசிகிட்டு இருக்க கூட do it your self நீங்களே பண்ணுறக்கூடிய ஒரு ரிசர்ச் எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி. நீங்கள் do it your self பண்ணலாம், இல்லை ஒரு மனப்பான்மையோட ஈகோ இல்லாமல் ஈக்குவல் மைண்ட் செட்டில் உட்காந்து ஒருத்தரோட பேசி இன்புட்ஸ் எடுத்து அதை நீங்கள் ஃபர்தராக அனலைஸ் பண்ணி பண்ணலாம். நம்ம போகிற ரூட் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் போய் சேர வேண்டிய destination is saving, investment. But நீங்கள் சொல்கிற இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இங்கிலீஷில் இது பயஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மென்டல் பயசஸ். இதெல்லாம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ராங் பயஸ். ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கட்டும், இல்லை I know it all, அது எல்லாமே ஒன்று தான் பேரலாக பார்க்குறப்போ. ஸோ இது வந்து இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து ஒரு ஐடியாஸை உள்வாங்கிக்கிறதுக்கான அந்த ஒரு மனப்பான்மை வந்து திறந்த மனப்பான்மை இல்லாமல் ரொம்ப க்ளோஸ் மைண்டடாக இருப்பாங்க. இது ரொம்ப காமன் இது ஆக்சுவலாக.
ஓகே, இந்த do it your self பற்றி பேசும்போது ஹை ஏர்னர்ஸ் கொஞ்சம் பெரிய நம்பர்ஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை நான் வந்து ஒரு மிடில் கிளாஸாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட இன்கம் ஏறுது, நான் do it your self பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களா எடுத்தாலும் கூட எந்த பாயிண்ட்ல நம்ம கொஞ்சம் நிறைய பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போடுறோம், நம்ம ஒரு ஹெல்ப் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத எந்த பாயிண்ட்ல டிசைட் பண்ணணும் சார்?
சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாதம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய ஒரு 25 டைம்ஸ் இல்லைன்னா ஒரு 50 times, which means 50 lakhs or 1 CR வர வரைக்கும் அவர் do it your self பண்ணலாம். இதே மாதிரி அவங்க அவங்க மாச சம்பாத்தியம், மாச இது எவ்வளவு இருக்கோ அதோட இதை பொறுத்து தானே நெட்வொர்த்து. அவங்களுக்கு எனக்கு சின்ன பைசாவாக இருக்கிறது உங்களுக்கு பெருசாக இருக்கலாம், உங்களுக்கு பெருசாக இருக்கிறது எனக்கு சின்னதாக இருக்கலாங்கிற மாதிரியா. ஸோ அவங்க அவங்களுடைய ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் கிடையாது. பட் ஒரு ஃபார்முலா பேஸ்டு இதை பார்க்கணும் அப்படின்னாக்கா உங்களோட annual salary into 25 times இல்லை annual salary into 30, 40, 50 times அப்படிங்கிறத பொறுத்து, உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டையும் பொறுத்து அந்த லெவலை தாண்டிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோ, நம்ம எப்படி ஒரு ஜென்ரல் ஓவரால் ஹெல்த் செக்கப் போகிறோமோ அதை மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ செக்கப் அப்படிங்கிறது இன்னைக்கு தேதிக்கு ஏகப்பட்ட அட்வைசர்ஸ் ஆகட்டும் இல்லை ஃபர்ம்ஸ் ஆகட்டும் ஒரு ஃப்ரீயாகவே இந்த செக்கப் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ that உங்களை வந்து நீங்கள் அவங்கள்ட்ட ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு டெண்டன்சினால இதை ஒரு ஃப்ரீ ஹெல்த் செக்கப்பாகவே மாதிரியா உங்களோட ஃப்ரீ போர்ட்ஃபோலியோ செக்கப், நீங்கள் எவ்வளோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வச்சுருக்கீங்க, நீங்கள் வச்சுருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்கக்கூடிய டாப் 5 ஹோல்டிங்ஸ் வந்து எவ்வளோ தூரம் காமனாக இருக்குது, ஒரே கம்பெனியில் தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களா இல்லை வெவ்வேறு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களா, அவங்களுடைய இந்த Sharpe ratio, Treynor ratio, standard deviation மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது. ஸோ இதை மாதிரி ஒரு ஹெல்த் செக்கப்பில் என்னெல்லாம் வருமோ அதை மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ செக்கப்லேயும் ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் do it your self பண்ணிவிட்டு கண்டிப்பாக அந்த ஒரு ஸ்டேஜில் அண்ட் பெருசாகவும் அதுக்கு செலவாகிறது இல்லை. இப்போல்லாம் நான் சொன்ன மாதிரி முக்கால்வாசி டைம் நீங்கள் அதை ஃப்ரீ செக்கப்பாகவே பண்ணிக்கலாம். இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் 2000, 5000, 10,000 depending upon the portfolio size வந்து அந்த ஒரு ஆக்சுவல் ரிப்போர்ட்ஸோட சேர்த்து காம்ப்ரிஹென்சிவாக செக்அப் பண்ணிக்கிற ஃபெசிலிட்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் எவால்வ் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஒரு சமயத்தில் அந்த ஹெல்த் செக் எப்படி நம்ம ஒரு 45, 50 வந்துட்டா ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணுறது மேண்டேட்டரின்னு சொல்கிறாங்களோ அந்த சைஸ் ஆஃப் போர்ட்ஃபோலியோ ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு போர்ட்ஃபோலியோ செக்அப் பண்ணுறதுங்கிறது ரொம்ப அட்வைசபிள்.
ஓகே, யூஸ்வலாக எக்ஸில் இல்லை நம்ம ரெடிட்லலாம் பார்க்கும்போது நான் 30 LPA 40 LPA வாங்குறேன், ஆனால் எனக்கு வந்து மாத கடைசியில் காசு இல்லை அப்படின்னு எழுதுறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அதுக்கு கமெண்ட்ல நிறைய பேர் இதெல்லாம் ப்ராக்டிக்கலாகவே இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் அந்த செக்மெண்ட் ஆஃப் பீப்புளுக்கு மத்தியில் என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்க எப்படி ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த இன்டர்வியூவாக எடுத்துகிட்டு போனோம். Thank you so much sir.
Thank you.